அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், ஒரு பார்வை குட்டிக்காக உங்கள்கிட்டலாம் ஹெல்ப் கேட்டிருந்தேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அந்த குட்டி குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அதுக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா அது கூட பிறந்த ஒரு குட்டிக்கு மறுபடியும் பார்வை அட்டாக் ஆகிடுச்சுங்க. நீங்கள் உதவி பண்ண அந்த பணத்தை வச்சு இந்த குழந்தைய நாங்கள் காப்பாற்றிருக்கிறோம். இன்னும் ரெண்டு குட்டி இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் எதுவும் சிம்டம்ஸ் இல்லை. ஆனால் ஒரு டென் டேஸ் கழித்து இவங்க மூணு பேர்த்துக்குமே வேக்சின் போட்டு விட்டுறலான் இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் பண்ண உதவினால் அந்த மூணு குழந்தையும் உயிர் வாழ்வாங்க. கண்டிப்பாக அந்த வேக்சினேஷன் போட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை நம்பி ஒரு உதவின்னு கேட்ட உடனே நீங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்கள் உதவியை வச்சு, என்னோடய உடம்பு உழைப்பை வச்சு இந்த குழந்தையெல்லாம் நாங்கள் காப்பாற்றுறோங்க. ரொம்ப சந்தோஷம். உறவுகளாக இருந்து அட் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்ந்து கொண்டே போவோம். இப்போ காலையில் ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க அந்தமான்லேருந்து. அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது மனசுக்கு. நட்பு எப்பயும் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.